I completely condemn this. I completely condemn this. அது எப்படி பேச முடியும்? ஒரு நாய் குறுக்க போய் ஒருத்தன் வந்து ஒரு புள்ள சாகுறதுக்கும் ஒரு புள்ள குறுக்க போனதும் ஒண்ணா?
அவருக்கு அந்த ஒரு நிகழ்வு நடந்துச்சுங்கிற தெரிஞ்சதுக்கு அப்புறமா என்னால் அவர் முகத்தை பார்க்க முடியல.
பேசாதீங்க, இதனால தான் உங்க மேல உங்களுக்கு கோவம் வருதுமா. இப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, எப்பா அந்த குறுக்க ஒரு நாய் வந்து உனக்கு ஆக்சிடென்ட் ஆன மாதிரியே ஒரு குழந்தை வந்து ஒரு குழந்தை வந்து ஆக்சிடென்ட் ஆயிருந்தா என்ன பண்ணிருப்பேன்னு கேட்கறது இருக்குல்ல. இன்சென்சிபிலிட்டியோட உச்சம் இது. ஐந்தாறு வருடமாகவே தெருநாய்களை அகற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை இருந்துகிட்டே இருக்கு. அப்பையிலேருந்து அதுக்கு எதிர்ப்பும் இருந்துகிட்டே இருக்கு. ஏன் தெருநாய்கள் அகற்றப்பட வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
வந்து விளையாடவே போக முடியறது இல்லைங்க சார். கேட்டு திறந்து வச்சா உள்ள வந்துருது.
தெரியுது, நீ மூடு.
ஹைவேல போயின்னு இருந்தேன். எப்படி ஓடி வந்து கிராஸ் பண்ணுச்சு, அதை சேவ் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் பிரேக் போட்டு விழுந்து கை கால் எல்லாமே
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
ஒரு ஆட்டோ ஓட்டுநர் சார். ரெகுலராக என் பையனை ஸ்கூலுக்கு தனியார் பள்ளிக்கு அழைச்சிட்டு போகிறது வழக்கம் சார். வழக்கம் போல் என் பையனை அழைச்சிட்டு போகும்போது நாய் குறுக்க வந்து நாய் மேலே விடக்கூடாதுன்னு இங்காண்ட பள்ளம் அங்காண்ட நாய் இங்காண்ட திருப்பும் போது ஆட்டோக்கு வந்து என் கண்ணு முன்னாடி என் பையன் இறந்துட்டான் சார்.
நாய் குறுக்க வந்ததுனாலயா? ஓ, உங்க ஆட்டோவில் உங்க பையனை கூட்டு போறப்போ?
நானே அழைச்சிட்டு போகும்போது சார். இப்போ நடந்து பத்து நாள் ஆகும் சார்.
மூணுமே அட்டன் செகண்ட் என் பையனை வந்து எகிரி கடிக்க ஆரம்பிச்சு. என் பையன் அந்த இடத்துல கீழே தரல தரல ஊந்தப்பா காப்பாத்துப்பா காப்பாத்துப்பா பிடிப்பா பிடிப்பான்றேன். என்னால் முடியல அந்த இடத்துல. என் பையன் கீழே வந்து கிடக்கும்போது என் கிட்ட என்கிட்ட என்ன பண்றேனே தெரியல. அதுக்கு ஹவுஸ் ஓனர் திட்டுதா,
அடங்கொம்மால
அது கடிச்சு எடுத்துருச்சு. பின்னாடி முதுகு கவு கண தலையில
அவ்வளவு கடிச்சிருச்சு.
என்ன கொடுமை சரவணன்.
எடுக்கிறாங்க. பிரைவேட் ஹாஸ்பிட்டல் உள்ள வரக்கூடாது அப்படிங்கிறாங்க. டாக்டர்ஸ் டாக்டர்ஸ் உள்ள வரதுக்கு பயப்படுறாங்க. இல்லை இன்னைக்கு ஒன்றும் பண்ண முடியாது, வீட்டுக்கு கொண்டு போங்க.
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் இது?
பரமண்டக்கா அப்படிங்கிறாங்க டாக்டர்ஸ். ஸோ அண்டர் ரேட்டட் டிசீஸ் வந்து ரேபிட் சார் இப்போ இருக்கிற இதில். கடைசி வீட்டுக்கு கொண்டு வந்தவர் பார்க்கவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அடுத்த நாள் பையன் இறந்துட்டான்.
இறந்து போயிட்டு. அம்மாக்களுக்கும் அப்பாக்களுக்கும் என்ன பதில்? What is
sir? இது வந்து இது இர்ரெஸ்பான்சிபிள் பெட் ஓனர் தான் சார் ஃபுல்லா.
இப்போ நான் அவரை தூக்கி உள்ள வச்சிடலாம்.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
பதிமூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் டோஸ் இன்ஜெக்ஷன் போடுறதா சொல்றாங்க. அது எல்லாமே இம்போர்ட்டட் வேக்சின். அரசாங்கம் இதை வந்து நாய்க்கடி இல்லாம இருந்தா இந்த செலவை வந்து வேற ஏதோ ஒரு உயிர் காக்கும் மருந்துகளை வாங்குறதுக்கு செலவழிக்க முடியும்.
டெலிவரி பீப்புள் அவங்கள போகும்போது வரும்போதெல்லாம் பயங்கரமா விரட்டுறது வந்து ஒன்று நடக்குது. இந்த கடியிலிருந்து என்னை தற்காத்துக் கொள்வதற்கு என்ன வழி இருக்கு?
அந்த ஓனர் இறக்குற வரைக்குமோ இல்ல அந்த நாய் இறக்குற வரைக்குமோ அந்த நாய் அவங்க கிட்ட இருக்கணும்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
இருக்க வேண்டிய இடத்துல அஞ்சு நாய் தான் இருக்கணுங்கிறது வந்து டாக் ஹேட்டர்ஸை விட என்ன மாதிரி ஆளுங்களுக்கு தான் வந்து ரொம்ப முக்கியமாப்படுது.
நீங்க டாக் லவ்வருங்கிறதுனாலே இன்னொருத்தர் டாக் ஹேட்டர்.
அவங்கள குறைக்க, அவங்கள என்ன சொல்றதுன்னா ஒழுங்குபடுத்துறது, வழி ஒழுங்கா வழி நடத்துறது.
சூத்து மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ, ஆயிரத்தி எட்டு டென்ஷன்ல இருக்கு ப்ரோ, ப்ளீஸ்.
இது எப்படி சார் முறைப்படுத்துவாங்க? அடல்ட்டு என்னால ஓடிட முடியும், புடவை கட்டின லேடிஸால ஓட முடியாது, ஒரு குழந்தையாகட்டும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க?
பயப்பிடிச்சிட்டான்.
நாய் கடிக்குதுன்னா அதுக்கு முன்னாடி அதை வந்து யார் வந்து இல் ட்ரீட் பண்ணா, வேற யாரும் இல் ட்ரீட் பண்ணிருக்காங்க.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
நீங்க எல்லாம் அதுக்கு முன்னால நடந்ததே பேசிட்டு இருக்கீங்க. உங்க அம்மா அந்த இடத்துல வைப்போம். இப்ப அவங்க என்ன செய்யணும்னு கேக்குறாங்க.
கடிக்கணும்ன்ற நம்பிக்கை இல்ல சார். அவங்க அங்கே
உங்களுக்கு நம்பிக்கை இல்லாம இருக்கலாம் தம்பி. அஞ்சு நாய் சுத்து போட்டுருச்சு. இப்ப
எங்க அம்மா என்ன செய்யணும்ன்றது எங்க அம்மா தான் சார் முடிவு பண்ணுவாங்க அந்த நேரத்துல.
இவன் கொஞ்சம் டேஞ்சரான ஆளு, சீக்கிரம் பிடிக்கணும்.
எனக்கு ஆபத்துனா நான் தானே முடிவு பண்ணணும்.
ஆமா, எனக்கு ஆபத்துனா
அப்புறம் எனக்காக நீங்க முடிவு பண்றீங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
ரொம்ப இன்டெலிஜென்ட் அனிமல் சார் அது.
ஆஹா.
இல்ல இந்த மனிதரால அப்படின்னு அது உணரும் போது ஒண்ணுமே பண்ணாது.
ரெண்டு நாளைக்கு முன்னால தொட்டல்ல தூங்கிட்டு இருந்த ஒரு குழந்தைய போய் ஒரு நாய் கவிட்டு வந்திருக்கு. வந்து ரொம்ப அறிவுள்ள மிருகம், இவர் நல்லவரா கெட்டவரான்னு பார்த்தா கடிக்குன்னு நீங்க சொல்றீங்க இல்லையா, அதெல்லாம் வந்து இப்போ கிடையாது. நாய்க்கு நம்ம இறக்கப்பட்டு இவ்வளவு சொல்றீங்க, இந்த குழந்தை மேல நமக்கு எந்த ஒரு இறக்கமே வர மாட்டேங்குது. ஒரு குழந்தை கடிபடுன்னு சொல்லும்போது இவங்களுக்கான வலி அதிகமா இருக்கணும். இவங்க கிட்ட நான் வலியே இல்லை.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும்னு வள்ளுவர் சொல்லியிருக்காருல்ல, அது மாதிரி அது இறக்கம்ன்றது எல்லா உயிரினத்திலும் இருக்கணும்னு தான் சொல்றோம்.
உங்களை ஒரு கொசு கடிச்சிச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
அது கொசு கடிச்சிச்சுன்னா அதை தட்டுவோம், அடிப்போம்.
அது செத்துரும் இல்லையா?
ஆமா, அது இல்லைன்னு சொல்லலையா.
அது ஒரு உயிர்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ
வந்துருது. நம்ம என்ன பண்றோம் உடனே? நாங்க கருணை பாம்பை கூட விட்டுருங்க.
இப்ப பிடிக்கிறது இல்லங்க,
கரப்பான் பூச்சி ஏன் கொல்றீங்க, ஏன் கொசுவை கொல்றீங்க? எனக்கு அதுக்கு பதில் சொல்லுங்க.
போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
அதுக்கான கருணை, அன்பு, புனிதம் நீங்க பூசும்போது அதோட இஷ்யூ நம்ம பேச முடியாது, அதுக்கு தீர்வும் கிடைக்காது. அவங்களை குற்றவாளி ஆக்கிட்டு அவங்க தங்களை வந்து புனிதராக காட்ட ட்ரை பண்றாங்க இல்லையா, அந்த போலி புனிதம் தான் இங்க இஷ்யூவே.
ஆகா, உனக்கு பாரு பாயிண்ட் மேல பாயிண்ட் கிடைக்குது. ஆமாண்டா.
ஒரு வண்டி ஒரு இடத்துல வேற இடத்துல மாத்தி வச்சப்போ ஒரே ஸ்மெல் வர ஆரம்பிச்சு. சர்வீஸ் கொடுத்தப்போ சொன்னாங்க ஒரு ராட் செத்து போய் கடந்ததுன்னு. ஸ்ட்ரே கேட்ஸ்க்கும் நான் ஃபீட் பண்ணுவேன், டாக்ஸ்க்கும் ஃபீட் பண்ணுவேன், எல்லாமே வண்டிக்கு கீழே தான் படுத்துக்கும், ஒரு பிரச்சனை வந்தது கிடையாது.
ஓ, அப்படியா விஷயம்.
ஒரே நாள் மாத்தி விட்ட காரணத்துக்காக ராட் வந்து அந்த வண்டியே நாசம் பண்ணிடுச்சு.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
பத்தாயிரம் ரூபாய்
பத்தா உங்களுக்கு சொல்லல கோவம் இருந்தா என்ன சொல்லிருக்கணும்? பாவம் செத்து போச்சு, என் காரு போனது கூட கவலை இல்லைன்னு சொல்லிருக்கலாம். உங்க ஜீவகாருண்யத்துடைய டைமென்ஷன்ஸ இது பத்தாயிரம் ரூபாய் போச்சு.
அழுதேன்.
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
Still I'm single because I feel அந்த நான் அந்த ஃபோர் லெக் அனிமல்ஸ் என் குழந்தைங்களா நினைக்கிறேன். தப்பா சார்?
ஓ, அப்படியா விஷயம்.
குழந்தையெல்லாம் கொண்டு வராதீங்க. எங்க குழந்தை, என் மச்சான், என் மைத்துனன், இதெல்லாம் நிறுத்துங்க.
You are totally wrong.
மாதிரி நாங்க கவர்மெண்ட்டை நம்புறோம். அதுக்கு முன்னாடி ஜஸ்ட் have awareness program.
யாருக்குன்னு கேக்குறாரு அவர்.
அந்த லைசென்ஸ் வாங்கணும்னா கூட அதுக்கான அவேர்னஸ் ப்ரோக்ராம் என்ன?
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
இப்போ தெருவில் இருக்க டாக் வந்து அப்படின்னா அது ஒரு மாதிரி வந்து நீட் ஹெல்ப் அப்படிங்கிற மாதிரி.
பயமா அது கடிச்சிடாத.
கீழ இருக்க அப்படின்னா அப்படின்னு சொல்லி it raises it's.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
அப்படின்னா அவ்வளோ லவுடா இருக்கும்.
என்ன துங்கிருச்சு? ஏய் ஏய் டாமி எந்திரி. ஏய்,
எனக்கு ரெண்டு வாட்டி டூ வீலர் ஆக்சிடென்ட் ஆச்சு. ஒரு வாட்டி குழந்தை ஓடி வந்ததுல
இது இததான் அவங்க ரொம்ப இது எனக்கே கொஞ்சம் கோவம் வருது.
அவர் ஒரு வேற ஒரு குழந்தையே உள்ள ஓடி வந்திருந்தது.
இப்படி பேசாதீங்கம்மா, இதனால தான் உங்க மேல உங்களுக்கு எல்லாம் கோவம் வருதுமா. நாய் வந்து உனக்கு ஆக்சிடென்ட் ஆன மாதிரியே ஒரு குழந்தை வந்து ஆக்சிடென்ட் ஆயிருந்தா என்ன பண்ணிருப்பேன்னு கேக்குறது இருக்குல்ல, இன்சென்சிபிலிட்டியுடைய உச்சம்.
மியூசிக்.
No, I completely condemn this. I completely condemn this.
You are totally wrong.
நீங்க பேச முடியும். ஒரு நாய் குறுக்க போய் ஒரு புள்ள சாகுறதுக்கும் ஒரு புள்ள குறுக்க போனதுனால நீங்க கீழே விழுகிறது ஒண்ணா?
ஒரு முகத்தை பார்க்க முடியல. எப்படி என்ன ஆச்சுன்னு ஒரு வார்த்தை கேட்கறது கூட எனக்கு இந்த இடத்துல தொண்டையில எச்சி முழுங்குது. கருணை காட்டுவேனா இல்லை அவங்க கிட்ட போய் அனுதாபப்பட்டு பேசுவேனாங்கிற அளவுக்கு நான் வந்து ஒரு மனுஷனா நான் வந்து அந்த இடத்துல தலை குனிஞ்சேன்.
பத்து லட்சம் பேர் தான் லைசன்ஸ் வாங்கியிருக்கீங்க, மிச்சம் தொண்ணூறு லட்சம் பேர் லைசன்ஸ் வாங்கல.
ஒரு வருஷம் ஆகுது சார் நான் அப்ளை பண்ணி, அப்படியே நிக்குது.
டேய் சும்மாறா, நானே நொந்து போயிருக்கேன்.
லைசன்ஸ் வரல, நீங்க என்ன செய்யணும்?
சார் எனக்கு அதெல்லாம் வேணாம் சார்.
அதெல்லாம் வேணாம் இல்ல, லைசன்ஸ் வர வரைக்கும் நீங்க வளர்க்க
ஓ, நீ அப்படி வரியா?
கூடாது. கலந்து கொண்ட அனைவருக்கும் கோபிநாத் நெஞ்சார்ந்த நன்றிகள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிருங்க.